இப்ப நீங்க சொன்ன மாதிரி குறிப்பிட்ட அந்த சிட்டிஸ்ல இருக்கிற ஒருத்தர் வந்துட்டு பாத்தீங்கன்னா உயிலை வந்துட்டு Probate பண்ணாமலே அந்த சம்பந்தப்பட்ட ப்ராப்பர்ட்டியை வந்துட்டு அனுபவிச்சுட்டு இருக்கிறாரு அப்படின்னாக்கா அது சட்டப்படி தவறா? இல்ல வந்துட்டு அப்படி வந்துட்டு உயிலை Probate பண்ணாம அவர் வந்துட்டு அனுபவிக்கிற போது அவருக்கு என்ன மாதிரியான நடைமுறை சிக்கல்களை அவர் சந்திக்க வேண்டியிருக்கும்?
அந்த இடத்துலயே இருந்துட்டு அவங்க அந்த உயிலை Probate பண்ணல அப்படின்னா அவங்களுக்கு வந்து என்ன சொல்றது, இன் பொசஷன்ல அவங்க இருக்காங்களே தவிர அவங்க லாஃபுல் ஓனர்ஸ் கிடையாது. நாளைக்கே யாராவது வந்து கிளைம் ரைஸ் பண்ணாங்க, டிஸ்பியூட் ரைஸ் பண்ணாங்க, நீங்க எப்படி இங்க இருக்க முடியும், உங்களுக்கு ரைட்ஸே இல்லைன்னு சொன்னாங்கன்னா உங்ககிட்ட ப்ராப்பரா எந்த ஒரு ப்ரூஃபோ கிளைமோ இல்லை. இதுவே நீங்க Probate பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த வில்லுல யாருக்கு என்ன ரைட்ஸ் இருக்குன்னு ஸ்பெசிஃபை பண்ணிருக்காங்களோ அதுபடி உங்களுக்கு ரைட்ஸ் அரைஸ் ஆகும். நீங்க அப்படி வில்ல Probate பண்ணாம அந்த இடத்துல இருந்தீங்கல்ல, அந்த ப்ராப்பர்ட்டியை அட்மினிஸ்ட்ரேட் பண்றீங்க, ஹேண்டில் பண்றீங்க அப்படின்னா நாளைக்கு அந்த ப்ராப்பர்ட்டியை நீங்க ஏதாவது மார்ட்கேஜோ இல்ல நீங்க யாருக்காவது விற்க ட்ரை பண்றீங்க, லீஸ் கொடுக்க ட்ரை பண்றீங்க, இல்ல வேற செட்டில் பண்ண ட்ரை பண்றீங்கன்னா கூட அந்த ரைட்ஸ் உங்களுக்கு கண்டிப்பா கிடையாது. Because நீங்களே அதுக்கு ப்ராப்பர் ஓனர் இல்ல. நீங்க அந்த டாக்குமெண்ட்டை வேற யாருக்காவது கன்வே பண்ண ட்ரை பண்றீங்க, இல்ல வேற ஏதாவது டிரான்சாக்ஷன் பண்ண ட்ரை பண்றீங்க அப்படின்னா சப் ரெஜிஸ்ட்ரார் ஆபீஸ்ல கேக்குற ஃபர்ஸ்ட் கொஸ்டின் உயிலா, Probate ஆர்டர் எங்க? அவங்க தான் இறந்துட்டாங்களே, இப்போதான் உயில் இருக்கே, உயில்ல என் பேர் இருக்கேன்னு சொல்லிட்டு நீங்க ஏன் அந்த இடத்துல நீங்க பட்டா மாத்த ட்ரை பண்ணீங்கன்னா கூட உங்ககிட்ட Probate ஆர்டர் இருக்கான்னு தான் கேட்பாங்க.